அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நாம் நம்ம பதிவின் பார்க்கிறது அப்படி என்னென்னா, அதாவது நட்சத்திர பலன்கள் அப்படின்னு பார்த்துட்டு வரோம். மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரம். அதில் ஒவ்வொரு ராசிக்கு இத்தனை நட்சத்திரம் அப்படிங்கிற தலைப்பில் அந்த நட்சத்திரத்தில் நாலு பாதங்கள் வரும். அந்த நான்கு பாதங்களில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு என்னென்ன பலாபலன்கள், அந்த ராசிக்கு என்ன பலன்கள், வணங்க வேண்டிய தெய்வங்கள், அதிர்ஷ்ட எண்கள், வண்ணங்கள், இந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பொதுப்படையான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அதில் விருச்சிக ராசி அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். விருச்சிக ராசின்னு எடுத்துட்டால் பொதுவாக செவ்வாயினுடைய வீடு, பூமி, மனை, வீடு இயற்கையாகவே அவங்களுக்கு அமையும். விருச்சிக ராசி நேயர்கள் எல்லாமே சொந்த வீடு இல்லாமல் வாழ முடியாது. மாடு கன்றுகள், விவசாயிகள், மருத்துவர்கள், இந்த துறையெல்லாம் அவங்க சாதிக்கலாம். அதே மாதிரியே பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இதுவும் பண்ணலாம். ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், இந்த மாதிரிலாம் இயற்கையாக நடக்கும். விருச்சிக ராசிக்கு அதிபதி அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். எத்தனையோ தெய்வங்களை வழிபட்டாலும் தினமும் முருகப்பெருமானை வழிபட்டு அன்றாட காரியங்களை துவைக்கிறால் அந்த காரியங்கள் தொய்வில்லாமல் சிறப்பாக நடக்கும். இப்போது நட்சத்திரத்துக்குள்ளே போகிறோம். என்ன நட்சத்திரம்? kettai natchathiram. கேட்டை நட்சத்திரத்துக்குன்னு ஒரு தெய்வம் இருக்குது, அதிபதி. அவர் யாருன்னு பார்த்தா இந்திரன். இந்திர பகவான் தேவலோகத்திற்கு அதிபதி, தேவர்களுக்கு அதிபதி. இப்போ இந்திரனை வணங்கணும் கேட்டை நட்சத்திரக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் பொதுவாக சுப்பிரமணியர். இப்போ முருகனையும் இந்திர பகவானையும் தினமும் வணங்கி வந்தால் இருக்கிற பிரச்சனைகள் ஐம்பது சதவிகிதம் குறையும். இவங்க பிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா புதன் திசையில் பிறக்கிறாங்க. புதன் திசையில் பிறக்கும் பொழுது ஞானம், அறிவு, கல்வி, இயற்கை ஞானங்கள், பிறரிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கிரகித்துக் கொள்வது, மேதாவிகள், கணித மேதைகள், வித்தைக்காரர்கள், பேராசிரியர்கள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிடர்கள், இப்படியெல்லாம் இந்த புதன் திசையில் பிறந்தால் இருக்கலாம். நாம் பார்க்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்தோம்னா அவங்க அணிய வேண்டிய மோதிரக்கல் பவளம், வணங்க வேண்டிய தெய்வம் முருகன், அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, திசை தெற்கு, எண் ஐந்து. இந்த விருச்சிக ராசி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க, kettai natchathiram ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கலைகளில் தேர்ச்சி பெற்றவர்கள். ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு, ஆடல், பாடல், இசை, ஞானம், ஆர்ட், ஓவியங்கள், இந்த மாதிரி பல கலைகள். வித்தைக்காரன்டா அப்படிங்கிறான்ல, எந்த கலை இருந்தாலும் அதில் தேர்ச்சி பெறக்கூடியவர்கள். எழுதுவதில் கீர்த்தி, பத்திரிகையாளர்களாக இருக்கலாமா, அதில் புகழை அடையலாம். பாடலாசிரியராக இருக்கலாம். தன்னை பற்றி பெருமையாக பேசும் குணம் கொண்டவர்கள். எப்போவுமே நாமளை நாமளே பெருமையாக பேசிக்கிறது. மற்றவங்க பேசினாலும் அந்த இடத்துல நான் இப்படி இருந்தேன், அப்படி இருந்தேன், அங்கே என்னை இப்படி பாராட்டினாங்க, அங்கே இவ்வளோ இது பண்ணாங்க, இப்படிலாம் ஒரு பெருமையாக பேசிக்கிறது. இதெல்லாம் நம்ம சகஜமாக வாழ்க்கையில் சந்திக்கிற நபர்களில் நடக்கக்கூடியது, எல்லாருக்கும் தெரியும். பிற ஸ்திரீகளை நேசிப்பவர்கள், பிற ஸ்திரீகள்லாம் வேறு பெண்களை நேசிக்கக்கூடியவர்கள். அது என்ன இருக்கோ அதை நான் சொல்கிறேன். ஜோதிட அரிச்சுவடி நூல்களில் மகான்கள்லாம் என்ன எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க, அதைத்தான் நான் சொல்கிறேன். தர்ம குணம் கொண்டவர்கள் தைரியசாலிகளாக விளங்குவார்கள். யார்? kettai natchathiram ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள்.
kettai natchathiram இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு எடுத்திருந்தால் முன்கோப குணம் அதிகமாக இருக்கும். ஷார்ட் டெம்பர், சீக்கிர கோபம் வந்துடும். குறும்புத்தனம் அப்படிங்கிறது ஏற்படும். குறும்புத்தனம், விளையாட்டு புத்தி, விளையாட்டுத்தனம், சீரியஸ்னஸ் இல்லாமல் இருக்கிறது. வியாதி ஏற்படும், நோய் ஏற்படும் உடம்புல. சங்கீதம், கலைகளில் அதிக பிரியம் ஏற்படும். இசை, இயல், நாடகம், ஜோதிடம், கலைத்துறை இதிலெல்லாம் சிறந்து விளங்குவார்கள். அழகாக பேசும் திறமை கொண்டவர்கள். பேச்சில் பார்த்தீங்கன்னா சும்மா அழகாக இருக்கும். சில பேர் பேச பேச கேட்கணும்னு தோணும். இன்னும் கொஞ்சம் நேரம் பேச மாட்டானா அப்படின்னு எதிர்பார்ப்போம். இப்போ பேச்சாளர்கள் அழகாக பேசும் குணம் கொண்டவர்கள். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கேட்டை நட்சத்திரத்தில் அவங்களுடைய சுபாவங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வியாதிகளை உடையவர்கள். உடல் நலத்தில் எப்போ ஏதோ ஒரு வியாதி இருக்குமா. தாழ்மையான புத்தி உடையவர்கள், கீழ்த்தரமான சிந்தனைகள், அதை மாற்ற முடியாது. சில பேர் எப்போவுமே இப்படி தான் யோசிப்பாங்க. கீழ்த்தரமான சிந்தனைகள். கால்நடைகளை பராமரிக்கக்கூடியவர்கள், கால்நடைகள் மேலே பிரியமாக இருக்கும். கால்நடைகளை பராமரிக்கக்கூடியவர்கள். பிறருடைய காரியங்களில் தானாக தலையிட்டு முன்னாடி நின்று அதை நடத்துறது. அடுத்தவருடைய விஷயத்தில் தானாக மூக்கம் நுழைக்கிற அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி சுபாவம் உடையவர்கள். அடுத்தவங்க காரியத்துக்குள்ளே போய் தான் போய் பெரிய அங்கே எல்லாம் நான் தான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சீன் போடுறது, இந்த காலத்து பாஷையில் சொன்னால் அந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறத ஏற்படுத்துவது. கலகங்களில் பிரியமுடையவர்கள், சண்டை மூட்டி விடுறதுல வல்லவர்கள். இங்கே இருக்கிறது அங்கே, அங்கே இருக்கிறது இங்கே, தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு வழி வைக்கக்கூடியவர்கள். kettai natchathiram நான்காம் பாதத்தில் பார்த்தோம்னா கலகங்கள் உண்டாக்கக்கூடியவர்கள், சண்டை சச்சரவை செய்யக்கூடியவர்கள், உண்டாக்குபவர்கள். குரூர புத்தி, கெட்ட புத்தி, கெட்ட எண்ணம், கெட்ட செயல் இதெல்லாம் உண்டாகும். ஒரு இடத்துல பார்த்தோம்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் இருந்தால் உங்களுக்கு நெகட்டிவான எண்ணம் தான் தோணும். அந்த இடத்துல இருக்கிற நல்லதை அவங்க கண்ணுக்கு தெரியாது, கெட்டது தான் படும். வஞ்சனை குணம், யாரை எப்படி கெடுக்கலாம், நாம் மேலே வர்றதுக்கு யாரை வேணாலும் மிதிச்சுட்டு போகலாம் அப்படி. தாய் வீட்டு பெருமைகளை பேசிக்கொண்டே இருப்பார்களே எப்போ நம்ம அம்மா வீட்டு பெருமை, நம்ம சொந்த வீட்டு பெருமையை பற்றி பேசிகிட்டே இருப்பாங்க. கெட்ட நடத்தை உடையவர்கள், பிறரை ஏமாற்றும் குணம் கொண்டவர்கள். இதெல்லாம் வந்து ஜோதிட அரிச்சுவடி, ஜோதிட நூல்களிலிருந்து எடுக்கப்பட்டது. விசாக நட்சத்திர கேட்டை நட்சத்திரத்துக்காரங்களும் இப்படித்தான் இருப்பாங்க இந்தந்த பாதங்களில் அப்படின்னு அது கூறியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தசாபுத்தி பலன்கள். பிறக்கும்போது புதன் திசை பதினேழு வருடத்தில் பிறக்கிறாங்க. புதன் வித்தைகாரகன், தொழில்காரகன், கல்விகாரகன். அதில் மாதர் கர்ப்பத்தில், அம்மாவுடைய கர்ப்பத்தில் இவ்வளவு போகும், இத்தனை வருஷம் போகுங்கிற கணக்கு இருக்குது. அது தெரியணும் அப்படின்னா சொந்த ஜாதகம் பார்த்தா தான் அதை தெரிஞ்சுக்க முடியும். பதினேழு வருடங்கள் அப்படி. அதில் அஞ்சு போச்சுன்னு வச்சுனா கூட மீதி பதினஞ்சு வருடங்களில் பார்த்தீங்கன்னா கல்வித்துறையில் சிறந்து விளங்கலாம், முதல் மாணவனாக திகழலாம், first rank, first class, A grade இப்படியெல்லாம் வரக்கூடிய அமைப்புகளை கொடுப்பார். வீட்டில் பெரியவங்களுக்கு உத்தியோகம், வியாபாரம், தொழில் பண்ணால் அதில் முன்னேற்றங்கள், வெளிநாட்டு தொடர்புகள் நன்மையை தரும். அந்த காலகட்டத்தில் ஒரு பதினேழு வருஷம் இருக்கும். அப்புறம் ஏழு வருஷம் கேது திசை, அதில் கொஞ்சம் உடல்நலம் பாதிப்பு, மருத்துவ செலவு, கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனைகளை மாற்றலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சுக்கிர திசை இருபது வருஷம் மிகச் சிறப்பாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி, வீடு மனை வாங்குதல், ஆபரணங்கள் வாங்குதல், வாகனம் வாங்குதல், சமூக மரியாதை, சமூகத்தில் ஒரு அந்தஸ்து, கௌரவம், பாராட்டு, புகழ், பெயர் எல்லாத்தையும் அடைஞ்சிடலாம். எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தி நாலு வயசுக்குள்ளே இதெல்லாம் அடைஞ்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆறு வருடம் சூரிய திசை. அப்போ தகப்பனாருக்கு உடல்நலம் பாதிக்கும், அல்லது தனக்கு ஹிருதய சம்பந்தமான நோய், உடல் உபாதைகள், அரசாங்கத்தினால பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதுக்கப்புறம் சந்திர திசை பத்து வருஷம் நடக்கும். அப்போ மனக்குழப்பங்கள் ஏற்படும். எதை செய்கிறது, எதை செய்ய முடியாது, தன்னுடைய குழந்தைகள் மூலமாக பிரச்சனைகள், மனோரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்துவது. அப்புறம் செவ்வாய் திசை ஏழு வருஷம் பூமி, மனை, வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள், மருத்துவத்துறையில் சாதிக்கிறது, இதெல்லாம் நடக்கும். ராகு திசை பதினெட்டு வருடத்தில் உடல்நலக் கோளாறு, ஆயுள் கண்டத்தை கொடுப்பார். அப்போது இதெல்லாம் வந்து கரெக்டாக இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படிங்கிறது துல்லியமாக நம்ம சொல்ல முடியாது. அந்த ஜாதகத்தில், சொந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தோம்னா அந்த கர்ப்பத்தில் எவ்வளோ அம்மாவுடைய செல், கர்ப்ப செல்லில் எவ்வளோ தசாபுத்தி போயிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தில் எப்போது என்னென்ன திசை நடக்குது, அந்த தசாநாதன் சூரியன் எங்கே இருக்கான், சந்திரன் எங்கே இருக்கான், செவ்வாய் எங்கே இருக்கான், இப்படி ஒம்பது கிரகம் எங்கெங்கே இருக்குது, அது எந்த கிரகத்தினுடைய இப்போ நடக்குது, அந்த கிரகம் எங்கே இருக்குது, அது எங்கே பார்க்குது, பகையா, நீச்சமா, உச்சமா, ஆட்சியா, இப்படியெல்லாம் பார்க்கணும். பார்த்து தான் முழுமையான பலன்கள் நமக்கு மட்டும் இப்படித்தான் நடக்கும், இந்த காலகட்டங்களில் இந்த பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா முழுமையாக சொந்த ஜாதகத்தை ஒரு தடவை பார்க்கணும். அப்போ தான் தெரிஞ்சுக்கவே முடியும். இப்போ சொந்த ஜாதகம் பார்க்கணுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இதிலே கீழே ஸ்க்ராலிங்கில் எங்களுடைய அலைபேசியின் வாட்ஸ்அப் நம்பர் வரும். தாராளமாக அதை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் சொந்த ஜாதகத்தை துல்லியமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் கணித்து முறையாக பார்த்து இப்போ இந்த காலகட்டத்தில் நடந்தது, நடக்கிறது, நடக்க போகிறது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அப்போ தெரிஞ்சுனா மட்டும்தான் நாம் நம்மளை காப்பாற்றிக்க முடியும். அதற்குண்டான பரிகாரங்கள்லாம் பண்ணி என்ன உண்டோ அதிலிருந்து வெளியில் வந்து எல்லாரும் மாதிரி கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் நல்லபடியாக வாழ முடியும். எனவே நமது நேயர்கள் அவசியம் ஒரு தடவை சொந்த ஜாதகத்தை பார்த்து நான் சொன்ன இந்த பலாபலன்கள், தசாபுத்தி பலன்களை அவசியம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த பதிவின் மூலமாக கேட்டுண்டு பார்க்கக்கூடிய அன்பர்கள் இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் பெற்று எம்பெருமானுடைய அனுகிரகத்துக்கு ஆளாகி நீண்ட ஆயுளுடன் நிறை செல்வத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.